மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் ஒப்பந்த அடிப்படையில் காலியாக உள்ள ஒரு பாதுகாப்பு அலுவலர் மற்றும் 2 சமூக பணியாளர் பணியிடங்களுக்கு தகுதியான நபர்கள் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம் ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சேர்த்து வெளியிடப்பட்டுள்ள இறுதி வாக்காளர் பட்டியலின்படி தேனி மாவட்டத்தில் மொத்தம் 11,38,599 வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர். பெரியகுளம் வட்டம் ராசிமலை கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் ரூபாய் 2.76 கோடி மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. தென் தமிழகத்தின் நீர் ஆதாரமாக திகழும் முல்லை பெரியாறு அணையை கட்டிய கர்னல் ஜான் பென்னிகுயிக்கின் பிறந்தநாள் விழாவை பொங்கல் விழாவாக கொண்டாடி மகிழ்ந்த தேனி மக்கள் தெரிவிக்கும் கருத்துக்கள்.
வணக்கம், நான் மருத்துவர் தியாகராஜன். கர்னல் ஜான் பென்னிகுக் அவருடைய பிறந்தநாள் விழாவை நாங்கள் இங்கே கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த மணிமண்டபத்துல பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கும் அவர் உபயோகப்படுத்திய பல பொருட்கள், அவர் உபயோகப்படுத்திய தளவாடங்கள் எல்லாமே காட்சிக்கு வச்சிருக்கிறாங்க. ரொம்ப பார்க்க மனநிறைவா இருக்கு. அவருடைய தியாகத்தை நம்ம உணர்றதுக்கும் இனி வரும் வருங்காலத்திற்கு இதை நம்ம எடுத்து சொல்றதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கு. அனைவரும் வந்து இதை பார்க்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
என் பேர் கிருஷ்ணவேணி. நாங்கள் வந்து கூடலூர்லேருந்து வந்து இங்கே வந்து பென்னி குக் மண்டபத்தில் வந்து பொங்கல் விழாவில் வந்து கலந்துக்கிட்டோம். எதுக்காக இந்த பொங்கல் வைக்கிறாங்கன்னு சொன்னால், பென்னி குக் வந்து அவர் வந்து ஃபாரின்லேருந்து இங்கே வந்துட்டு இங்கே வந்து பார்க்கும்போது மக்கள்லாம் தண்ணி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க அந்த காலத்தில். இந்த மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்யணும்னு சொல்லிட்டு இந்த டேமை கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. கட்ட ஆரம்பிச்சிருக்கும் போதே இடையில அவருக்கு பகுதி வேலை நடந்துட்டு இருக்கும் போதே பணம் இல்லாமல் போயிடுச்சு. அவர் போய் அங்கே போய் அவரோட சொத்தெல்லாம் வித்துட்டு கொண்டு வந்து இந்த தமிழ் மக்களுக்காக, தமிழர்களுக்காக இந்த டேமை கட்டி கொடுத்துருக்காரு. இந்த விவசாயத்துக்கு ரொம்ப உதவியா இருக்குது. அவருக்கு வந்து 184வது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை நாங்கள் சிறப்பாக கொண்டாடணுங்கிறதுக்காக பொங்கல் வச்சிருக்கோம்.
மின் மோட்டார் மற்றும் பம்ப் செட் உள்ளிட்ட வேளாண் இயந்திரங்களை மானிய விலையில் பெறுவதற்கு விவசாயிகள் விண்ணப்பிக்கலாம் என ஆட்சியர் திருமதி சஜீவனா தெரிவித்துள்ளார். நாட்டின் 76வது குடியரசு தின விழா தேனி மாவட்டத்திலும் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. ஆட்சியர் திருமதி சஜீவனா தேசிய கொடியினை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து நடைபெற்ற பள்ளி மாணவ மாணவியர்களின் தேசப்பற்றை பறைசாற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் காண்போரை வெகுவாக கவர்ந்தது. இந்திய விமானப்படையின் ஆட்சேர்ப்பு முகாமில் மருத்துவ உதவியாளர் தேர்வுக்கு தகுதியான விண்ணப்பதாரர்கள் https://agnipathvayu.cdac.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் வரும் 31ஆம் தேதி முதல் பிப்ரவரி 15ஆம் தேதி வரை பல்வேறு விழிப்புணர்வு பணிகள் மாவட்ட அளவில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதன் மூலம் அனைத்து வட்டாரங்களிலும் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட உள்ளதால் பொதுமக்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஒப்பந்த அடிப்படையில் வழங்கப்படும் சம்பள உயர்வு உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆண்டிப்பட்டி அருகே உள்ள டி சுப்பலாபுரம் பகுதியைச் சேர்ந்த விசைத்தறி தொழிலாளர்கள் கடந்த 1ஆம் தேதி முதல் தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு உள்ளனர். அரசு உடனடியாக தலையிட்டு தங்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் எனவும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மத்திய அரசின் கிசான் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் கடனுதவி பெற்று தங்கள் வேளாண்மையை மேம்படுத்தி வருவதாக ஓடைப்பட்டி பகுதியைச் சேர்ந்த விவசாயி திரு கலாநிதி தெரிவிக்கிறார்.
நான் தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி கிராமம். நான் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். கேசிசி கேஓடி லோன் வாங்கியிருக்கேன். இதுல வந்து மத்திய அரசோட பயிர்க்கடன் மானியம் வந்து எனக்கு கிடைச்சது. இது விவசாயத்துக்கு வந்து டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப உபயோகமா இருந்தது. திராட்சை, வாழை போல விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். இதுல கிடைக்கக்கூடிய 4% பயிர்க்கடன் மானியம் வந்து எனக்கு விவசாய அபிவிருத்தி திட்டத்துக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு.
தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் நேரு யுவா கேந்திரா அமைப்பின் மூலம் பல்வேறு விதமான சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளின் மேம்பாட்டிற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்ற கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளின் ஆசிரியர்களுக்கான பாராட்டு விழா தேனியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அமைச்சர் திரு மெய்யநாதன், கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளின் மேம்பாட்டிற்காக புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருவதாகவும் மாணவ மாணவியர்களின் கல்வித் தரத்தை உயர்த்தவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மற்றும் தொழில்நெறி வழிகாட்டுதல் மையம் சார்பில் வழங்கப்படும் போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகளை வேலை நாடுனர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என ஆட்சியர் திருமதி சஜீவனா கேட்டுக்கொண்டுள்ளார்.